F T P நேயர்களுக்கு ஜோதிடர் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போறோம். அதாவது வருகிற மே பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இரவு பத்து முப்பத்தெட்டுக்கு குரு பகவான் பார்த்தோம் அப்படின்னா ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு வந்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பெயர்ச்சியாரார். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா சுக்கிரனோட வீட்டிலேருந்து புதனோட வீட்டுக்கு பெயர்ச்சியாரார். எப்பவுமே குரு பெயர்ச்சி அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, குரு வந்து ஜாதகத்துல இருக்கக்கூடிய இடத்தை விட குரு பார்க்கக்கூடிய இடம் வந்து ரொம்ப விசேஷம்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதை வந்து அதை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து இது ரொம்ப சந்தோஷமான விஷயம். காரணம் ஏன் அப்படின்னா, மிதுன ராசியிலேருந்து குருவோட ஏழாவது பார்வைங்கிறது டைரக்டா வந்து தனுசு ராசி மேல விழுது. எப்பவுமே குரு வந்து ஜாதகத்துல இருக்கிற இடத்தை விட குரு பார்க்கற இடம் வந்து ரொம்ப விசேஷம். இப்போ மிதுன ராசியிலேருந்து குருவோட அஞ்சாவது பார்வை துலாம் ராசி நேயர்களுக்கு விழுது. குருவோட ஏழாவது பார்வை தனுசு ராசி நேயர்களுக்கு விழுது. அதே மாதிரி குருவோட ஒன்பதாவது பார்வை கும்பராசி நேயர்களுக்கு கும்பராசியில விழுது. இது என்னன்னா, இந்த மூணு ராசியினரும் பார்த்தோம் அப்படின்னா பாக்கியசாலிகள் தாராளமா சொல்லலாம். ஏன்னா குருவோட டைரக்ட் பார்வைங்கிறது அவங்க மேல விழுது. அப்படிங்கும் போது என்ன அப்படின்னா, தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் முதல்ல சொல்லக்கூடிய ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஏழாவது இடத்துக்கு வந்து குரு பகவான் உள்ள வர்றார். ஏழாவது இடம்ங்கிறது என்ன? கலத்தரஸ்தானம், ஏழாவது இடம். அப்படிங்கும் போது என்ன அர்த்தம்? ஏழாவது இடத்துக்கு குரு வர்றாருன்னா டெஃபினட்டா சொல்றேன், கெட்டி மேல சத்தம் எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய வீட்டுல எல்லாருக்குமே இந்த கெட்டி மேல சத்தம்ங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பெயர்ச்சி காலகட்டத்துல சத்தியமா உண்டு. கெட்டி மேல மாத்திரம் கிடையாது, குழந்தை பாக்கியம் அதுக்குண்டான அந்த முயற்சிகள் எடுக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டம்ங்கிறது சக்சஸ்ஃபுல்லான காலகட்டம் தான். என்ன சார் ரொம்ப நல்ல விஷயத்த சொல்லியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். என் பையன், என் பேரன், என் பொண்ணு, என்னோட சொந்தக்காரங்க நிறைய பேருக்கு நீங்க வந்து வரன் பார்த்துட்டு இருப்பீங்க, தேடி தேடி ஆஞ்சு ஓஞ்சு போயிருப்பீங்க. இனிமே கல்யாணம் பண்ணுமா, இவங்களுக்கெல்லாம் நடக்குமா, அடுத்த ப்ராசஸ் போக முடியுமான்னு நினைக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சிங்கிறது சாதகமான காலகட்டம். ஏன்னா குருவோட ஏழாவது பார்வை வந்து நேர வந்து தனுசு ராசி மேல விழுறது. இது வந்து எவ்வளவு ஒரு நல்ல விஷயம். தனுசு ராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே இந்த சனி பெயர்ச்சிங்கிறது வந்து அர்த்தாஷ்டம சனியா சனி உள்ள வந்திருக்காரு.
அர்த்தாஷ்டம சனியா சனி உள்ள வந்து, அது தவிர சனியோட பத்தாவது பார்வைங்கிறது தனுசு ராசி நேயர்கள் மேல விழுறது. அப்படிங்கும்போது எல்லாருக்குமே ஒரு சின்ன கவலை இருக்கும். குரு பார்வை அப்படின்னா எல்லாரும் சந்தோஷப்படுவோம். சனீஸ்வரனோட பார்வைன்னா எல்லாருமே பயப்படுவோம். ஏன்னா அவர் வக்ர கிரகம். அப்படிங்கும்போது அவரோட பார்வை உள்ள விழுந்து நமக்கு ஏதாவது நடக்குமோன்னு நினைக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இதுக்கு பேக் போனா இருந்து குரு பகவான் உங்களை ட்ரை இது பண்ண போறாரு, ஹேண்டில் பண்ண போறாரு. அங்கதான விஷயம். குரு என்ன சனீஸ்வர பகவான் என்ன பிரச்சனை கொடுத்தாலும் அதுல இருந்து சமாளிச்சு வெளியில வரக்கூடிய தன்மையை வந்து குரு பகவான் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கொடுக்க போறாரு. இதுதான் கன்னி ராசி நேயர்களுக்கும். ஏன்னா கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் சனியோட ஏழாவது பார்வையை வாங்குறா. அப்படிங்கும் போது அவங்களுக்கும் இதே ஃபார்முலா தான் அப்ளிகபிள். சனியோட ஏழாவது பார்வை உனக்கு வந்தா கூட, உனக்கு என்ன பிரச்சனை வந்தா கூட குரு பேக் போனா இருந்து உன்னை காப்பாத்த போறாரு. அதே தான் தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் டெஃபினட்டா சொல்றேன். அதை தவிர தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன ஒரே நல்ல விஷயம், ஏழாவது இடத்துக்கு வர்றாரு அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா டெஃபினட்டா உங்களுடைய நண்பர்கள் சேர்க்கை அதிகரிக்கும். ஃபர்ஸ்ட் உங்களோட எதிரிகள் உங்களை விட்டு விலகுவாங்க. இந்த காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மறைமுகமான எதிரிகள், அதை தவிர டைரக்டான எதிரிகள்லாம் இருந்திருப்பாங்க. இவ்வளவு நாளா பாத்தீங்கன்னா அவங்களால உங்களுக்கு பல பிரச்சனைகள் எல்லாம் வந்துட்டு இருக்கும். இந்த தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சொல்றேன், இந்த காலகட்டத்துல அது எல்லாமே உங்களுக்கு விலகும். அதாவது நேர இருக்கக்கூடிய எதிரி நீ எப்படி வேணாலும் சமாளிச்சிருவ. மறைமுகமா இருக்கக்கூடிய எதிரி என்ன பண்ணுவ? கண்ணுக்கு தெரியாம ஓரமா உட்காந்து ஒன்னு ஆப்ரேட் பண்ணிருப்பான். அவங்கள கூட இந்த காலகட்டத்துல குரு பகவான் அவங்கள்ட்ட இருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டம். ரெண்டாவது தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா சொல்றேன், உங்களோட தாய் வழி தந்தை வழி சொந்தத்துல இருக்கக்கூடிய அந்த உறவு முறைங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வலுப்படும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ரெண்டாவது பணப்பழக்கம். பணப்பழக்கத்தை பத்தி நீங்க தனுசு ராசி நேயர்கள் கவலையப்படாதீங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்திலே நான் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, உங்களோட பணப்புழக்கம்ங்கிறது தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கும். இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் அதுல எந்த ஒரு பங்கமும் கிடையாது. உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்திலையும் உங்களோட அந்த பண வரவு ரிட்டர்ன்ஸ் எல்லாமே நல்லபடியா இருக்கும். அது தவிர வெளிநாடு செல்லக்கூடிய யோகம்ங்கிறது நிறைய பேருக்கு உண்டு. சில பேருக்கு வந்து ஊர் மாற்றம் உண்டு, சில பேருக்கு இடம் மாற்றம் உண்டு, சில பேருக்கு உத்தியோக மாற்றம் உண்டு, சில பேருக்கு வருமானத்துல மாற்றம் உண்டு. இதை தவிர வந்து சில பேருக்கு பாத்தீங்க அப்படின்னா மறுமணத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. கல்யாணம் ஆயிருக்கும், டைவர்ஸ் ஆயிருக்கும், இனிமே அடுத்த கல்யாணம் பண்ணலாமா வேண்டாமா, நம்ம அந்த சொசைட்டி கேவலப்படுமா, காரி துப்புமான்னு நினைச்சு நிறைய பேர் உட்கார்ந்துட்டு இருப்பான். ஆனா மனசுக்குள்ள ஒரு சின்ன எண்ணம் இருக்கும், நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் நம்மளை பாத்துக்கிறதுக்கு யார் இருப்பாங்க, அதனால நம்ம ரெண்டாவது கல்யாணத்துக்கு போகலாம்னு நினைச்சிட்டு இருக்கோம். எல்லாருக்குமே அந்த மறுமண யோகம்ங்கிறது இந்த காலகட்டத்துல உண்டு. அது தவிர சில பேரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா டைவர்ஸ் பண்ணியிருப்பாங்க. டைவர்ஸ் பண்ணினாலும் கரெக்டான ஒரு தீர்வுங்கிறது வராம இருந்திருக்கும். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதுலேருந்து விடுபடக்கூடிய அந்த விஷயம்ங்கிறது நல்லபடியா ஆயிடும். ரெண்டாவது, சொத்து வழக்கு கேஸ் எது இருந்தாலும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்ல சாதகமா முடியக்கூடிய காலகட்டமா தான் இந்த காலகட்டம் இருக்கும். ஆனா என்ன ஒரே விஷயம் அப்படின்னா, இந்த பதிவுல எல்லாத்துலயுமே சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இது எல்லாமே பொது பலன். அப்படிங்கும்போது உங்க ஜாதகத்தை எடுத்துட்டு போய் பக்கத்துல இருக்கக்கூடிய ஜோசியத்தை காட்டுங்க. இப்போ உங்களுக்கு என்ன தசா புக்தி நடக்கிறது அதான் மெயின். அதாவது உங்களோட தசை ஸ்ட்ராங்கா இருக்கா, புக்தி ஸ்ட்ராங்கா இருக்கா, அதை பார்த்துட்டு தான் அதுக்கு உண்டான பலனை நீங்க பரிகாரங்களை தெரிஞ்சுட்டு அதை பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு எந்த ஒரு பயிற்சியா இருந்தாலும் சாதகமாக பயிற்சியா இருக்கும். நீங்க அப்படின்னா கேட்கலாம், எதுக்கு சார் நீங்க இவ்வளவு தூரம் வந்து இந்த மாதிரி ஆடியோ வீடியோவெல்லாம் போட்டுட்டு இருக்கீங்க, அப்படியே விட்டுறலாமேன்னு நினைக்கலாம். தவறான விஷயம். நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஒன்னே ஒண்ணு, பலன்கிறது வந்து டெஃபினட்டா எல்லாருக்கும் சொல்லக்கூடிய விஷயம்தான். இது வந்து யாருக்குமே நடக்காதுன்னு நான் சொல்லலையே. பத்து லட்சம் பேர் இருக்கீங்க அப்படின்னா தனுசு ராசியில டெஃபினட்டா ஒரு லட்சம் பேருக்காவது இப்ப நான் சொன்னக்கூடிய விஷயங்கள் கட்டாயமா நடக்கும். அதுக்குன்னு மீதி இருக்கிற ஒன்பது லட்சத்துக்கு நடக்காதான்னு கேட்காதீங்க. உங்க ஜாதகத்துல உங்க தசாபுக்தி ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னா எல்லாமே ஸ்ட்ராங்கா நடக்கும். ஓகேங்களா? நான் ஏற்கனவே சொன்ன விஷயம்தான். இந்த தசாபுக்தி, உன்னுடைய வாழ்க்கை தரம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உனக்கு அமையறதுக்கு மெயினான காரணம் என்ன அப்படின்னா உன்னோட பூர்வ புண்ணிய ஸ்தானம். உன்னோட பூர்வ புண்ணிய ஸ்தானம் நல்லா இருக்கு அப்படின்னா உனக்கு எல்லாமே நல்லா இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் திருப்பி சொல்றேன். என்ன அப்படின்னா, அதாவது போன ஜென்மத்துல நீ நிறைய புண்ணியம் பண்ணியிருக்க அப்படின்னு வச்சுக்க, அந்த புண்ணியத்தோட தொடர்ச்சி உனக்கு இந்த ஜென்மத்துல இருக்கு அப்படின்னா உனக்கு நல்ல அப்பா அம்மா, நல்ல குழந்தை பருவம், நல்ல படிப்பு, நல்ல உத்தியோகம், நல்ல அழகான மனைவி, ஓகேயா, நல்ல ஒரு சொபிஸ்டிகேட்டட் லைஃப் எல்லாம் உனக்கு கிடைச்சு உன்னை விட பாக்கியஸ்தாலி யாருன்னு இல்லைங்கிற நிலைமை உனக்கு வந்துடும். ஜம்முன்னு இருப்ப நீ. அதுவே போன ஜென்மத்துல நீ பண்ணின பாவத்தோட தொடர்ச்சி உனக்கு இப்ப இருக்கு அப்படின்னா கேடுகட்ட அப்பா அம்மா வயித்துல பிறந்திருப்ப. நீ ஒரு தருதலை, உன் குடும்பம் ஒரு தருதலையா இருந்திருக்கும். ஓகேயா? அதை தவிர வாடகை வீட்டை தவிர உனக்கு எந்த வீட்லயும் இருக்கக்கூடிய அருகதைங்கிறது எல்லாம் போயிடும். சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம்ங்கிறது இருக்காது. இன்னைக்கு நீ ஐநூறு ரூபா செலவழிக்கிற அப்படின்னா நாளைக்கு நீ ஐயாயிரம் ரூபா செலவழிக்கக்கூடிய நிலைமை வரும். இன்னைக்கு நீ ஒரு நூறு ரூபா சம்பாதிக்கிற அப்படின்னா வீட்டுக்கு வரத்துக்குள்ள உனக்கு ஐநூறு ரூபா செலவு ரெடியா இருக்கும். அப்ப நீ என்ன நினைப்ப? ஐயோ நம்ம ஏன்டா அந்த உலகத்துல பிறந்தோம், நம்ம பிறந்திருக்கவே வேண்டாம்னு நினைக்கக்கூடிய காலகட்டத்துக்கு உன்னை வந்து கடவுள் தள்ளப்பட்டிருப்பா. இதுக்கு காரணம் என்ன? உன்னோட கர்மா பலன். முதல்ல ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் கர்மா நல்லா இருந்ததுன்னா எல்லாமே நல்லா இருக்கும். அதை மட்டும் தெரிஞ்சுக்கோ, வேற எதுவுமே வேண்டாம். அதனால அடுத்தவனை நீ கம்பேர் பண்ணாத. அவன் நல்லா இருக்கானே நான் நல்லா இல்லையே, அவன் பிரமாதமா இருக்கான் நான் நாசமா இருக்கேன்னு நினைக்காத. உன்னுடைய கர்மா பலன் பிரகாரம் தான் உன்னுடைய வாழ்க்கை அமையும். அந்த கர்மா பலனை மாத்தக்கூடிய சக்திங்கிறது குலதெய்வத்துக்கே கிடையாது. அப்ப நீ என்ன பண்ணுவ? உன் கர்மா முடியிற வரைக்கும் அனுபவிக்க தான் வேணும். அதனாலதான் ஒவ்வொரு பதிவிலையும் நான் கரடியா கத்தின்னு இருக்கேன்.
இனிமே நீ நல்ல நீ பண்ணக்கூடிய நல்ல விஷயங்கள் உன்னோட தேர்ட் ஜெனரேஷன் சொல்லக்கூடிய உன் பேர குழந்தைங்க நன்னா இருப்பாங்க. நீ ஒத்தன்ட்டு ஐநூறு ரூபாய் இன்னைக்கு திருடின அப்படின்னா உன் பேர குழந்தைக்கு வந்து அங்க செக் வச்சாச்சு. ஓகேயா? நீ நினைச்சுட்டு போய் நம்ம இருக்கிற வரைக்கும் நன்னா இருந்திருப்போம், அதுக்கப்புறம் நம்ம செத்து போயிட்டோம்னு வச்சுக்கோ, நம்ம குடும்பம் எக்கோ சக்கோன்னு சூப்பரா இருக்கும்னு நினைச்சிட்டு இருப்ப. ஒண்ணுமே கிழிக்காது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, ஒண்ணுமே இருக்காது. நீ ஆடின ஆட்டத்துக்கு என்னன்னா உன் பேரன் உன் போட்டோவை எடுத்து செருப்பால அடிப்பான், உன்னை அடி அடின்னு அடிப்பான். அடிச்சுட்டு அடுத்த வார்த்தை சொல்லுவான், உன்னை தாத்தான்னு கூட மதிக்க மாட்டான். காரணம் ஏன்னா நீ பண்ணின அவ்வளவு பாவங்களும் அந்த குழந்தையோட தலையில போய் நிற்கும். அதை புரிஞ்சுக்கோ முதல்ல. கர்மா பலன்னா என்ன கதையா விட்டுட்டு இருக்கீங்க உட்காந்து. கர்மா பலன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோ. நீ பண்ணின கர்மா ஏன் வந்து இப்ப வந்து இருக்கிற பசங்களுக்கு எல்லாம் கல்யாணம் ஆறதே ஒரு பெரிய கொம்பா இருக்கு, குதிரை கனியா இருக்கு. கல்யாணம் ஆனா ஏன் குழந்தை பிறக்க மாட்டேங்குது? பண்ணின கர்மா, பண்ணின பாவம் யாரையும் விட்டு போகாது. ரஜினிகாந்த் சொல்வார்ல ஒரு படத்துல, என்ன சொல்வாரு? நீ என்னை தொட்டிருக்க கூடாது, தொட்டுட்ட, தொட்டவனை நான் விட்டது கிடையாதும்பாரு. இதேதான் நீ பண்ணின தப்பு, நீ பண்ணின தப்புக்கு உண்டான பலனை தான் உன் பேர குழந்தைங்க பண்ண அது வந்து ஏ பண்ண போறாங்க, ஃபேஸ் பண்ண போறாங்க. அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. நாளைக்கு உன்னோட சொசைட்டி, உன்னோட குடும்பம் எப்படி இருக்கணுங்கிறது உன் கையில தான் இருக்கு. இதை தான் ஒவ்வொரு பதிவுலையும் நான் சொல்லி கரடியா கத்தின்னு இருக்கேன். எவனும் காதுல வாங்கிக்க மாட்டேங்கிறீங்க. ஓகேங்களா? அட்லீஸ்ட் இந்த ஆடியோ வீடியோ பார்த்து ஒரு ரெண்டு பேர் திருந்தினா எனக்கு கிடைச்ச பெரிய ஆஸ்கார் அவார்டையா, வேற எதுவுமே கிடையாது. ஓகேயா? நீ இப்போ ஒரு நாளை வச்சுக்கோ, ஒரு நாளைக்கு நீ எழுந்திருக்க, தூங்கி எழுந்திருக்கிற, நீ காத்தால நைட்டு வரைக்கும் நீ எவ்வளவு பாவம் செய்யற, எவ்வளவு புண்ணியம் செய்யற நீ கணக்குல வச்சுக்கோயா. அதை வச்சு நீ தெரிஞ்சுக்கலாம். நீ கருட புராணம் எல்லாம் படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதை வச்சே நீ தெரிஞ்சுக்கலாம் உன் கர்மா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. ஓகேயா? என்னடா ஜோசியர் இவ்வளவு ஆஷா பேசுறான்னு நினைச்சு அதை உன் நல்லதுக்கு தான் சொல்றேன், வேற எதுவும் கிடையாது. ஓகே, தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பெயர்ச்சிங்கிறது உனக்கு சாதகமான காலகட்டம் தான். திருமணம், குழந்தை பாக்கியம், மனை வீடு வாங்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல தனுசு ராசி நேயர்களுக்கு நல்லபடியா கிடைச்சிரும். கவலைப்படாதீங்கோ. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவை பார்த்ததோடு நிறுத்திக்காதீங்க. முடிஞ்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம். இதுவரை பொறுமையா அந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. கீழே என்னோட வாட்ஸ்அப் மொபைல் நம்பர் வந்துட்டு இருக்கும், nine double eight four two double seven two six three. உங்களுக்கு ஜாதகத்தில் என்ன சந்தேகம் இருந்தாலும் இந்த வாட்ஸ்அப் மொபைல் நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி பேசலாம். நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.